வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் மிடில் ஈஸ்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல், குறிப்பாக அமெரிக்கா நேரடியாக உள்ள வந்து நியூக்ளியர் சைட்ஸை டார்கெட் பண்ணி ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர் அப்படின்னுட்டு ட்ரம்ப் பாம்பு போட்டதை ரொம்ப பெருமையாக அவரே அறிவிக்கிறாரு.
சார் வணக்கம்.
ஐஏஇஏ சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு ரேடியேஷன் லெவல்ஸ் எதுவும் அதிகமாகலை அப்படின்னாலும் கூட இது அதுக்கடுத்து இருக்கக்கூடிய எஸ்கலேஷன், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட் ஆஃப் ஹோமர்ஸ் எல்லாம் மூடிடுவாங்கங்கிற மாதிரியான விஷயங்களுக்கும் போயிருக்கு. உலகம் ஒரு மிகப்பெரிய கிரைசிஸை நோக்கி போகுதா, எப்படி பார்க்குறீங்க சார்?
மிகப்பெரிய கிரைசிஸ் நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா உலக அமைதிக்கு பேராபத்தாக அமெரிக்காவை இன்று உருவெடுத்து விட்டது. ஈரானோட அணுசக்தி திட்டங்களுக்கு வந்து ஆயுதங்களாக அதை உற்பத்தி பண்ண மாட்டோம்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அமெரிக்கா, ஈரான், சீனா, ரஷ்யா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து போட்ட ஒரு தீர்மானம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போட்ட ரொம்ப ஃபேமஸான ஒரு தீர்மானம். அது மூன்று ஆண்டுகள் தான் நடைமுறையிலேருந்து பதினெட்டில் மோ ட்ரம்ப் வந்தோன்னா அதுலேருந்து வெளியில் ஏறினார். முதல் டேர்மில் ட்ரம்ப் ரொம்ப பெருசாக எதுவும் பண்ணலை. ரெண்டாவது டேர்ம் வந்தோன்னே ஈரானை குறி வச்சிட்டாரு. இப்போ கடந்த இருபது ஆண்டுகளில் இருபத்தைந்து ஆண்டுகளில் அமெரிக்கா ஆப்கானிஸ்தானை அழிச்சுது, லிபியாவை ஈராக் அழிச்சுது, லிபியாவை அழிச்சுது, இன்றைக்கி ஈரான் அழிக்க பார்க்குது. இந்த மூன்று நாடுகளை அழிக்கிற மாதிரி ஈரானை அழிக்க முடியாது. ஏன்னா ஈரானுக்கு ஒரு மூவாயிரம் ஆண்டு கால பழமை இருக்குது, ஒன்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் சேதாரத்தை ஏற்படுத்த முடியும். அவங்க அணு ஆயுதங்களை உற்பத்தி பண்ணலை அப்படின்னு அமெரிக்காவோட உளவுத்துறையோட எஃபிஐயோட டைரக்டர் துல்சி கபார்ட் மார்ச் மாதம் செனட் கமிட்டி முன்னால் சாட்சியம் அளித்திருக்கிறார். ஆனால் இப்போ திடீர்னு அவரே வாபஸ் வாங்கிக்கிறார், நான் அன்றைக்கி சொன்னது தப்புன்னு. ஸோ வழக்கம் போல் வந்து அண்டர் ப்ரெஷர் உளவு அறிக்கைகளை தனக்கு சாதகமாக வாங்கிக்கிட்டு ட்ரம்ப் போய் அந்த மூணு அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகளை போட்டிருக்காரு
கிட்டத்தட்ட பதினான்கு பங்கர் பஸ்டர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது.
அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க. ஆனால் இந்த தாக்குதலால் உண்மையிலேயே ஈரானோட அணுசக்தி திட்டங்கள் பின்னடைவை சந்திச்சு தான் உறுதியாக சொல்ல முடியல. அங்கே சிக்கல் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மெட்டீரியலை நாங்கள் அதுக்கு முன்னாலே அங்கேருந்து நகர்த்திட்டோம் அப்படின்றாங்க. அதாவது you can bomb nuclear sites but you cannot bomb nuclear knowledge. Knowledge cannot be bombed. அது இன்றைக்கி நீங்கள் வந்து இவனை அடித்து துரத்துற அப்படின்னா வந்து அவன் சர்வைவ் ஆ உயிரோடு சர்வே சர்வைவ் ஆகிட்டான்னா அந்த நாலேஜ் சர்வைவ் ஆகிடுச்சுன்னா சர்வைவ் ஆகும். ஈரானே குண்டு தயாரிக்கும். இல்லைன்னா நாளைக்கு வந்து இப்போ இதோட க இதோட செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிக முக்கியமாக இந்த பிராந்தியத்தில் இந்த தாக்குதலால் ட்ரம்ப் கொடுத்துருக்க செய்தி என்னென்னா, இன்றைக்கி அந்த பிராந்தியம் முழுவதிலும் மேற்காசியா அல்லது மத்திய கிழக்கு நம்ம சொல்லக்கூடிய பிராந்தியம் முழுவதும் இந்த அணுகுண்டுகள் ஒருவேளை அமெ நியூக்ளியர் பிளான்ஸை தகர்த்து இருந்ததுன்னா இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதங்கள் இருக்குது. இது என்ன செய்தியை மற்ற நாடுகளுக்கு, குறிப்பாக சவுதி அரேபியா, டர்க்கி, எஜிப்டு கொடுக்குன்னா, நம்ம கையில் அணு ஆயுதம் இருந்தால் தான் நாளைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நம்மளை அடிக்காமல் இருக்கும். இன்றைக்கி வட வடகொரியா பக்கம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் போக முடியல. ஏன்னா அறுபது நியூகணி அணுசக்தி ஏவுகணைகளை வச்சுருக்கான் அவன். அதில் ஒரு ஒரு குண்டு வந்து விழுந்தாலும் இஸ்ரேல் மொத்தமாக காலி ஆகிடும். ஆகவே நம்மை, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆப்கானிஸ்தான் அழிச்சான், ரெண்டாயிரத்தி மூணில் ஈராக் அழிச்சான், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் லிபியாவை அழிச்சானுங்க. இப்போ நாலாவது இருபத்தஞ்சில் ஈரான் வந்திருக்கு. நாளைக்கு பத்து வருஷம் பொறுத்து சவுதி அரேபியாவை அழிக்க மாட்டான், டர்க்கியை அழிக்க மாட்டான், இதை அழிக்க மாட்டான் ஈஜிப்டுன்றதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. இரண்டு நாடுகளுக்கும் வெறி பிடித்து விட்டது. இரண்டு நாடுகளும் வந்து ரோக் ஸ்டேட்ஸாக மாறிவிட்டது. இஸ்ரேல் மட்டும் ரோக் ஸ்டேட்டாக இருந்தது, இன்றைக்கி அமெரிக்காவும் ஒரு ரோக் ஸ்டேட்டாக மாறிப்போச்சு. ஸோ நாளைக்கு நமக்கு இந்த கதி தான் அப்படின்ற எண்ணம் நேற்றைய தாக்குதலுக்கு பிறகு சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்குது, எகிப்துக்கு வந்திருக்குது, துருக்கிக்கு வந்திருக்குது. அவர்களும் வந்து அப்போ நியூக்ளியர் அணுசக்தி ஆராய்ச்சியை நோக்கி நகருவார்கள். ஒருவேளை ஈரானோட இந்த தாக்குதலில் ஈரான் தப்பி பிழைத்தால் அது மறுபடியும் அடுத்த சில ஆண்டுகளில் அணுகுண்டுகளை கையில் எடுக்கும், அணுகுண்டுகளை உற்பத்தி செய்யும். இன்றைக்கி வடகொரியா மேலே இவனுங்க கை வைக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அவன் திரும்ப வந்து போட்டுருவான்.
மார்கரெட் தாட்சர் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை பற்றி ஒரு முறை சொல்லியிருந்தாங்கல்ல,
அந்த நியூக்ளியர் வெப்பனை பற்றி மார்கரெட் தாட்சர் சொன்னது வந்து நியூக்ளியர் வெப்பன் தான் டிட்டரண்ட்டாக இருக்குதுன்றாங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப தவறான த த கருத்து. அது அது ஒரு மயிரிழையில் அதிர்ஷ்டத்தில் இந்த பூமி கோளம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ கொண்டு போய் பாம்பை கொண்டு போய் இப்போ நியூக்ளியர் சைட்ஸே அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கான். ஒருவேளை அந்த சைட்ஸ் வந்து கண்டாமினேஷன் வெளியில் வந்துன்னா பாதிப்பை ஏற்படுத்தும். அல்லது இதில் ரேடியேஷன் லெவல் உயரலைன்னு ஐஇஏ சொல்கிறது உண்மைன்னா அதோட அர்த்தம் என்னென்னா வந்து அவன் ஏற்கனவே அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஈரான் சொல்கிற மாதிரி அவன் வேறு இடத்துக்கு மாற்றிட்டான். ஸோ ட்ரம்ப்போட தாக்குதல் ஈரானோட அணுசக்தி ஆராய்ச்சியை எந்த அளவுக்கும் ஓரளவுக்கு தற்காலிகமாக பாதிக்கலாமே ஒழிய நிரந்தரமாக அதை அழிக்கலை.
ப்ராசஸை ஹால்ட் பண்ணியிருக்கலாம்.
ப்ராசஸை ஹால்ட் பண்ணியிருக்கு, பின்னடைவை சந்திச்சிருக்கு. இன்னும் சில மாதங்கள் பொறுத்து சில ஆண்டுகள் பொறுத்து கூட அவங்க அது உற்பத்தியை தொடங்கலாம். இதோட இன்னொரு பிரச்சனை தான் சவுதி, ஈஜிப்ட், டர்க்கி போன்ற நாடுகள் இதை பார்த்துட்டு எங்களுக்கு அது வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்று நாடுகளும் முடிவு பண்ணிடுச்சுன்னா அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு சைனாவும் ரஷ்யாவும் ஓடோடி வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு மத்திய கிழக்கில் மேற்காசியாவில் அமெரிக்காவோட கை ஓங்கிடுச்சு. ஈரான் ஒன்று தான் அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கிற நாடு. அதுக்கு பின்னால் சைனாவும் ரஷ்யாவும் இருக்குது. ஆனால் ஈரான் அழித்தொழிக்கப்பட்டால் அல்லது ஈரான் பலவீனம் அடைந்தால், அழித்தொழிக்க முடியாது, பலவீனம் அடைந்தால் இந்த பிராந்தியம் முழுவதும் அமெரிக்கா வச்சதான் சட்டம் ஆகிடும். இது ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய அளவில் சவாலாக எதிர்காலத்தில் அமையும். ஏன்னா அமெரிக்காவை எதிர்த்த சிரியாவை அழிச்சானுங்க, லிபியாவை அழிச்சானுங்க, ஈராக் அழிச்சானுங்க. ஆக அதுதான் நமக்கும் வரப்போகுது அப்படின்னு ஈரான் முடிவு பண்ணிடுச்சுன்னா ஈரானுக்கு பேக்கப்பில் சைனாவும் ரஷ்யாவும் ஒரு லாங் டேர்மில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வரல, அவங்க கைவிட்டுட்டாங்கன்னு தான் நம்ம அதை சொல்லணும். இந்த தாக்குதல் எப்படி வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்கிறது என்று சொல்லி ஈராக்குள்ள ரெண்டாயிரத்தி மூணில் தாக்குதல் நடத்தி பேரழிவை சந்தித்து அந்த நாட்டையே நிர்மூலமாக்கி பல லட்சக்கணக்கான மக்களை, பத்து லட்சம் ஈராக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள் அந்த சண்டையில். அதுக்கு அடுத்து இன்னைக்கு ஈரானுக்கு வந்திருக்கான் அமெரிக்காக்காரன். ஸோ ஈரான் அழிச்சா, ஈராக் அழிச்சாச்சு, லிபியாவை அழிச்சாச்சு, சிரியாவை அழிச்சாச்சு. அந்த பிராந்தியத்தில் இருக்க ஒரே நாடு ஈரான். அதை அழிச்சிட்டான்னா ஒட்டுமொத்தம் இதுவும் அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு போயிடும். இது ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு சவால். மனித குலத்துக்கு இஸ்ரேல் வந்து இன்றைக்கி ஒரு சவாலாக உருவெடுத்திருக்கிறது. நூறு சதவீதம் ஒரு ரோக் ஸ்டேட்டாக இங்கே இஸ்ரேல் மாறிவிட்டது. நெத்தன்யாகு பதவியில் இருப்பதற்காக தொடர்ந்து சண்டை நடத்திக்கிட்டே இருப்பார், இன்னமும் நடத்துவார் அவர்.
அதாவது ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா, இப்போ ஈரான் கூட அப்படிங்கிறது.
ஈரான் எல்லாரையும் முடிச்சாச்சு. இந்த மூணு பேரை முடிச்சுட்டு ஈரானை கை வச்சிருக்கான். ஈரானை அழிக்க முடியாது, ஈரானை வந்து டிஸ்டர்ப் தான் பண்ண முடியும்.
பட் நெத்தன்யாகு பதவி விலகணும்னு யாரும் கோரிக்கை வைக்க முடியாது.
இப்போதைக்கு அதோட பாதிப்பு நெத்தானியா கோரிக்கை வைக்க முடியாது. நெத்தன்யாகு தான் பதவியில் ஓட்டி கிளின்டன் பில் கிளின்டன் ரெண்டு நாள் மேலே சொல்லியிருக்காரு, தான் பதவியில் நீடிப்பதற்காக நெத்தன்யாகு அடக்கு நடத்தக்கூடிய அட்டூழியம் தான் இது, முழுக்க முழுக்க நெத்தன்யாவோட சுயநலத்துக்காக தான் இவ்வளவு நடக்குதுன்னு. அதுதான் உண்மை. ஒரு மனிதனோட சுயநலத்துக்காக இஸ்ரேல் மக்களே பலி கொடுக்கப்படுகிறார்கள். அமெரிக்கா அந்த சண்டையில் போய் இறங்குனதுல விளைவுகள் என்னவா இருக்கும்னு தெரியல. ஏன்னா அமெரிக்கன் பேசஸ் அவன் அடிப்பானான்னு தெரியல. ஈரானு ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸை பிளாக் பண்ணாங்கன்னா பலருக்கும் பிரச்சனை வரும். அல்லது கொமேனி வந்து உயிருக்கு பயந்து தான் பங்கரில் ஒதுங்கி இருக்கார். அவர் வந்து டிரா டிராஸ்டிக்கில் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நாள் பொறுத்து சிம்பாலிக்காக ஏதாவது அமெரிக்க தளங்களை அட்டாக் பண்ணிட்டு நிறுத்திக்கிட்டாருன்னா பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். ஏன்னா அமெரிக்கா இன்றைக்கி ஒரு இருதலைக்கொள்ளி எறும்பாக தான் முடிவெடுக்க முடியாமல் தான் இருந்தது. கடைசியில் வேறு வழி இல்லாமல் தான் ட்ரம்ப் முடிவு எடுத்துட்டார். ஆனால் அவங்க அட்டாக் பண்ண பிறகு கூட என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து நியூக்ளியர் சைட்ஸை மட்டும் தான் அட்டாக் பண்ணோம், சிவிலியன்ஸையோ மிலிட்ரி டார்கெட்டையோ அட்டாக் பண்ணல, ரெஜிம் சேஞ்ச் எங்கள் நோக்கம் இல்லைன்னு தான் அமெரிக்கா சொல்லுது. அமெரிக்காக்குள்ளேயே
இல்லை, ட்ரம்ப் திரும்ப நேற்றைக்கு ட்வீட் கொடுத்துட்டாரு. இப்போ but this is time for make Iran great again, why not a regime சேஞ்சுன்னு அடுத்து அங்கே வந்துட்டார்.
அந்த அடுத்து அந்த வேலைக்கு போகிறாங்க. இப்போ போய் கொமேனியை போட்டு தள்ளினானுங்கன்னா இன்னும் பிரச்சனை பற்றி எரியும். எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. தன்னுடைய சவக்குழியை அமெரிக்கா தானே தோண்டுகிறது என்று கூட நாம் சொல்லலாம். சி ஈரானில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்புகள் சீனாவையும் பாதிக்கும். ஏன்னா billions of dollar Chinese investment அங்கே உள்ளே இருக்குது. இந்த நியூக்ளியர் ரிசர்ச்சை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட இன்வால்மெண்ட் அதில் இருக்குது. அப்போ இந்த நாடுகள் எந்த அளவுக்கு இப்போதைக்கு அமெரிக்காவோட மோத வேணான்னு ரஷ்யாவும் சைனா சைனாவும் ஒதுங்கி நிற்கிறாங்க. எப்பயுமே ஒதுங்கி நிற்பாங்களான்னு தெரியாது. ஆகவே மிகப்பெரியது ஒரு கேம்பில் வந்து ட்ரம்ப்பு எடுத்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அது எங்கே போய் முடியும் என்னன்றது தான் தெரியல. அமெரிக்காவும் ஈரானும் செய் ரஷ்யா அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்வது சர்வதேச சட்டங்களுக்கு விரோதமானது, மனித குலத்தின் நலன்களுக்கு எதிரானது. இது வந்து பாரதூரமான விளைவுகளை சர்வதேச அளவில் ஏற்படுத்தும். மறுபடியும் சொல்லுகிறேன், அணுசக்தி இருந்தால்தான் நம்மை அமெரிக்கா தாக்காது என்ற எண்ணம் சவுதி, ஈஜிப்ட், டர்க்கி போன்ற நாடுகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த ரிசர்ச் அவங்க ஆரம்பித்தாங்கன்னா ஈரான் அடிச்சாமா எல்லா நாட்டையும் போய் இஸ்ரேல் அமெரிக்காவும் அடிக்க முடியாது, அவன் திரும்ப அடிப்பான். அதனால் இது அடுத்த நோக்கி போச்சுன்னா இது மோடி ட்ரம்ப்போட மிகப்பெரிய ராஜதந்திர தோல்வின்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து அணுசக்தி நிலையங்களை பாம் பண்ணலாம், ஈரானியர்களுக்கு இருக்கக்கூடிய அணுசக்தி குறித்த அறிவை வந்து நீங்கள் பாம் பண்ண முடியாது. You can bomb nuclear sites but you cannot bomb knowledge.
அதனால தான் நியூக்ளியர் சயின்டிஸ்டுகளை குறி வச்சு
குறி வச்சு அடிக்கிறான், ஆனால் அது டவுன் the line கீழே அந்த நோ how போயிடுச்சு. நீ எத்தனை சயின்டிஸ்ட்டை கொலை பண்ணுவ, வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போடுறான், என்ன பண்ணுவேன்? இப்போ சவுதிக்கு போய் அடைக்கலாம் ஆயிடுறான் ஒரு பத்து நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டு, என்ன பண்ணுவ நீ? சவுதியெல்லாம் நீ பாம் பண்ண முடியாது. பாம் பண்ணினா மொத்தமாக முடிச்சிடுவான் அவங்க அதையே. அதனால் இவ்வளவு பிரச்சனைகள் அங்கே இருக்குது. ஈரானுக்கு வான்வெளி இப்போ விமானப்படையே இல்லைங்க, ஏர் டிஃபென்ஸும் இல்லை. அவங்ககிட்ட விமானங்களில் பறந்து குண்டு போடுறதுக்கும் விமானப்படையே ஈரான்கிட்ட கிடையாது, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட கிடையாது. வெறும் ட்ரோனை வச்சு பேலஸ்டிக் மிசைல் வச்சு அடிக்கிறான், அதை வச்சு ரொம்ப நாள் எடுக்க முடியாது. ஏரியல் வார்ஃபேர் வந்து ரொம்ப முக்கியம் சண்டையில் ஜெயிக்கிறதுக்கு. அதை மட்டும் வச்சு ஜெயிக்க முடியாது, ஆனால் ஜெயிக்கணும்னா அது வேணும். எனவே அது ஒரு வித்தியாசமான நாடு. மூவாயிரம் ஆண்டுகளாக அது வந்து எத்தனையோ படையெடுப்புகளை எத்தனையோ சிக்கல்களை சந்திச்சிருக்குது.
வெறும் ஏரியல் பாம்பிங்கை வச்சு ரெஜிம் சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ ரெஜிம் சேஞ்சை பற்றி பேசுகிறாரு ட்ரம்ப்பு. ஏரியல் பாம்பிங்கை வச்சு ரெஜிம் சேஞ்ச் பண்ண முடியாது. ஏ ரெஜிம் சேஞ்சுக்கு கிரவுண்ட் ட்ரூப்ஸை கொண்டு போகணும். கிரவுண்ட் ட்ரூப்ஸ் போனீங்கன்னா பிளட் ஷெட் தான். நீங்கள் ஈராக்குள்ளே ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிரவுண்ட் ட்ரூப்ஸை கொண்டு போய் மக்கள் சதாமுக்கு எதிராக இருந்ததால் நீங்கள் ஜெயிச்சிங்க. ஈரானில் அப்படி கிடையாது. கமேனியை பெரும்பாலான மக்களுக்கு பிடிக்கல. ஆனால் இன்றைக்கி நடந்திருக்க அந்த கூத்தால் அவங்க தே ரேலிட் பிஹைண்ட் கமேனியை. கிரவுண்ட் ட்ரூப்ஸ் எல்லாம் அமெரிக்கா உள்ளே இறக்குனான்னா ஆயிரக்கணக்கான body bags will started rolling out.
அதை விட ஜாகிரஃபி அப்படிங்கிறது டொபோகிராஃபி அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் நீங்கள் ஏரியல் பாம்பிங் மட்டும்தான் பண்ண முடியும்.
லோக்கல் லோக்கலைட்ஸ்க்கு
ஏரியல் பாம்பிங்கால் ரெஜிம் சேஞ்ச் கொண்டு வர முடியாது. ஏரியல் ரெஜிம் சேஞ்சுக்கு கிரவுண்ட் ட்ரூப்ஸை கொண்டு வரணும். கிரவுண்ட் ட்ரூப்ஸை இறக்கணும்னா it will be bloodshed. நீ எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இராணுவ வீரர்களை தரைப்படை அனுப்புனாலும் ஈரான் உள்ள அவன் மண் அது, அவர்கள் கொல்லப்படுவார்கள்.
ஏரியல் பாம்பிங்கில் நீங்கள் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களை கொன்னாலும் அவரை விட ஹார்ட்லைனராக ஒருத்தர் தான் வரப்போறாருங்கிற இடம் இருக்குது.
அவனோட ஆறுலேருந்து தான் ஒருத்தர் வர போகிறான். நீ எத்தனை பேரை கொண்டுகிட்டே இருப்ப? சிம்பிள் ஏரியல் பாம்பிங் மூலமாக ரெஜிம் சேஞ்சை அச்சீவ் பண்ண முடியாது. ரெஜிம் சேஞ்சுக்கு அடிப்படை தேவை தரைப்படை. தரைப்படையை உங்ககிட்ட நீ எவ்வளோ பேரை கொண்டு போய் பலி கொடுப்ப?
அது யூஎஸ்லேயே உங்களுக்கு எதிராக போகும். கடந்த காலத்தில் நீங்கள்
கடுமையான எதிர்ப்பு இப்போ யூஎஸ்லேயே வந்திருக்குது. நீ வந்து எத்தனை ஆயிரம் பேர் ஈராக் சண்டையில் செத்தான் அமெரிக்கன்ஸ், எவ்வளோ பாடி பேக்ஸ் திரும்ப வந்தது. அதை இப்போ இருக்க பாப்புலேஷன் அன்றைக்கி ஏற்றுக்கிட்ட மாதிரி இன்றைக்கி ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணு ஆறில் ஈராக் சண்டையில் ஏற்றுக்கிட்ட மாதிரி இப்போ கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். கிரவுண்ட் ட்ரூப்ஸை அனுப்புறதை பற்றி அமெரிக்காவால் கனவு கூட காண முடியாதுங்க. ஏன்னா அது ரொம்ப டேஞ்சரஸ் ப்ரப்போசிஷன். அப்படியே போகிறதா இருந்தாலும் அங்கே இருக்கவன் தான் போகணும். அதில் அவன் போக மாட்டான். அவங்களுக்கு வந்து நீ அமெரிக்கன் ட்ரூப்ஸை கொண்டு போய் கிரவுண்ட்ஸ் ஃபோர்ஸஸ் இறக்குனீன்னா அவர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் கொல்லப்படுவார்கள். ஆயிரக்கணக்கான காஃபின்ஸ் தான் அமெரிக்காவுக்கு திரும்பும். அமெரிக்கன் பப்ளிக் ஒப்பீனியன் எதிராக திரும்பிடும் அவனுக்கு. அதனால் அதை செய்ய மாட்டானுங்கன்னு தான் நினைக்கிறேன். வெறும் ஏரியல் பாம்பிங்லேயே அவனுக்கு வழி கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அது எப்படி வருவான்னு தெரியல.
இப்போ இதில் ஸ்டேட் ஆஃப் ஹோமஸில் கை வச்சிடக்கூடாதுன்னு சைனா அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு மார்க்கோ ரூபிகோ விஷயத்தை யூஎஸ்
எவ்வளோ கேவலமான ஒரு காரியத்தை அமெரிக்கா பண்ணிகிட்டு இருக்கு. நீ ஏன்டா போய் அடித்தான் அவன் ஊரை? அவன் உங்ககிட்டயே மோதலாம். அவனுக்கு பேச்சுவார்த்தைன்னா எப்படி வருவான் ஒருத்தவன்?
பாம்பை போட்டுட்டு வா பேச்சுவார்த்தைக்கு, அமைதி பேச்சுவார்த்தைக்குன்னா
ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோமஸை மூணுனா உலகத்துக்கும் பாதிப்பு, அமெரிக்காவுக்கும் பாதிப்பு. அவ்வளோ சுலபமாக இருக்க முடியாது. அவன் நாற்பதாயிரம் சோல்ஜர்ஸ் அங்கே இருக்காங்க, அமெரிக்கன் சோல்ஜர்ஸ். திருப்பி விட்டா நாலு ஏவுகணைன்னு வச்சுக்கோங்க, நானூறு ஐநூறு பேர் செத்தா கூட பப்ளிக் ஒப்பீனியன் அமெரிக்கா உள்ளே எதிராகும். ரெண்டாவது இது அவன் வாரே கிடையாது. மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்குது அமெரிக்காவும்.
அமெரிக்காவுக்கு ஸ்டேக்ஸ் என்ன இருக்குது?
ஸ்டேக்ஸ் என்ன இருக்குது உனக்கு? என்னடா ஸ்டேக்ஸ் அங்கே? அவன் உன்னை நோண்டானா? என்ன சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் செப்டம்பர் லெவன் தாக்குதலுக்கு பிறகு அல்கொய்தாவை வந்து அந்த பிராந்தியத்தில், ஈராக்கில் அந்த பிராந்தியத்தில், ஏன் ஆப்கானிஸ்தான் வரைக்குமே ட்ராக் பண்ணி அடிக்கிறதுக்கு இன்டெலிஜென்ஸ் கொடுத்தது வந்து இரேனியன்ஸ். ஜார்ஜ் புஷ் பீரியடில் அல்கொய்தாவை ஒழிச்சு கட்டுறதுக்கு இரேனியன்ஸ் தான் வந்து அமெரிக்கன் மிலிட்ரிக்கு இன்டெலிஜென்ஸ் கொடுத்தாங்க. இது வரைக்கும் அணு ஆயுத பேச்சுவார்த்தை பதினோரு ரவுண்டு அமெரிக்க பதினாறு round sixteen rounds of talks இந்த டூ தௌசண்ட் எயிட்டீனில் ட்ரம்ப் வெளியில் போகிற வரைக்கும் பதினாறு ரவுண்டு பேச்சுவார்த்தை அவங்க நடத்தியிருக்காங்க. அவன் அமெரிக்காவோட இறங்கி தான் வந்தான் ஈரான்.
இல்லை, இப்போ ட்ரம்ப் வந்த பிறகுமே கூட கான்வர்சேஷன்ஸ் இந்த அட்டாக்குக்கு முன்னாடி.
ட்ரம்ப் வந்த பிறகு கூட அவன் கேட்டது வந்து எனக்கு எக்கனாமிக் பிளாக்கேடை ரிமூவ் பண்ணுன்னா இஸ்ரேல் அடிக்க மாட்டான்னு எனக்கு வந்து இப்போ நீ சவுதிக்கெல்லாம் வந்து அமெரிக்கன் நம்பரில் இருக்குது, சவுதியெல்லாம் அடிச்சிட முடியாது அவ்வளோ சீக்கிரம். அவன் இஸ்ரேல் நினச்சா கூட அடிக்க முடியாது, ஏன்னா அமெரிக்கன் நம்பரில் இருக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி எனக்கு அம்பர்லா கொடுன்னு தான் அவன் கேட்டான். ட்ரம்ப் கொடுக்குற மாதிரி தான் பேசினார். பட் டிவைடட் ஒப்பீனியன், ஹார்ட்லைனர்ஸ் வந்து அடிச்சிடணும், இதை வச்சு அடிச்சிடணுன்னாங்க. இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தேர்ட்டி மினிட்ஸுங்க, half an hour American shield. அந்த ஷீல்டு இல்லைன்னா ஈரான் ஈராக் இஸ்ரேலை வந்து ஈரானு, ஈஜிப்டு, சவுதிஸ் எல்லாம் முடிச்சிடுவாங்க. குறிப்பாக ஈரானே முடிச்சிடும். முழுக்க முழுக்க அவங்களோட பாதுகாப்பு என்பது அமெரிக்காவோட கையில் தான் இருக்குது இன்றைக்கி. அப்போ இந்த பாவத்துக்கெல்லாம் அமெரிக்கா தான் முழு முதற் காரணம்.
இப்போ இதை செஞ்சிட்ட பிறகு இன்னமும் ட்ரம்ப் நோபல் பிரைஸ்க்கு டிமாண்ட் பண்ணுவாரா? ஏன்னா அவர்
இல்லை, அது கேலி கூத்துங்க. அது அது இந்த பாகிஸ்தான் பண்ண அட்டுழியம். காரி துப்புவாங்க யாராவது நோபல் பரிசு கேட்டால்.
இப்போ திரும்ப இந்த அட்டாக்குக்கு பிறகு அவங்களே விமர்ச இது வந்து விதிகளுக்கு எதிரானதுங்கிற இடத்துக்கு வராங்க.
கண்டிப்பாக அவரோட முகமூடி தொங்க ஆர முகமூடி கீழ்ஞ்சு தொங்க ஆரம்பிச்சிருக்கேன். ட்ரம்ப்போட முகமூடி கீழ்ஞ்சு தொங்க ஆரம்பிக்கிறது தொ தொங்குது. The emperor is without clothes ஆங்கிலத்தில் சொல்லலாம். ராஜா நிர்வாணமாக நின்று கொண்டிருக்கிறார். அது ஒரு சொல்லாடல். அதாவது வந்து அவர் எல்லா மட்டத்திலையும் தோற்று போய் நின்றுட்டு இருக்காருன்றது. அதிகாரத்தை பயன்படுத்துகிற வரைக்கும் தான் அதுக்கு மரியாதை. ஒன்ஸ் பயன்படுத்திட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது. நீ போய் மூணு சைட்ஸை பாம் பண்ணியிருக்க. நம்பர் ஒன், உண்மையிலேயே அந்த சைட்ஸ் அதால் பாதிக்கப்பட்டிருக்கா? பாதிக்கப்பட்டிருக்குன்னா ரேடியேஷனல் ரிஸ்க். நம்பர் டூ, பாதிக்கப்படலைன்னா அவனோட அணுசக்தி திட்டத்தை நீ முழுசும் அழிக்க முடியல, அது இன்னும் உயிரோட தான் இருக்குது. சில மாதங்கள் கழித்தோ சில ஆண்டுகள் கழித்தோ அதுக்கு உயிர் வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த சண்டை? அதையாவது நீ சாதிச்சிருக்கணும், உன்னால் அதையும் சாதிக்க.
What is the purpose?
What is the purpose of this exercise? மூணாவது, நீ வந்து அடுத்து வந்து ஈரானை வந்து நீ என்ன சொல்கிற? நான் இன்னமும் போய் அடி பண்ணுறேன். எதை அடிப்ப? எதை அடிக்க போகிற? அதனால் அமெரிக்காவிலையும் உலகத்துலேயும் இருக்கக்கூடிய ஆயுத வியாபாரிகளோட பொழப்புக்காக சண்டைகளை நீங்கள் தொடர்ந்து நடத்துகிறீங்க. No business is good business like war பிஸ்னஸ்னு ஒரு சொல்லாடல் உண்டு. No business is good business like war business. சண்டையில் செழிக்கிற மாதிரியான அந்த ஒரு பொருளாதாரம் வேறு எங்கேயுமே கிடையாது. இன்றைக்கி ஈராக்கு இஸ்ரேல் ஒன்றே முக்கால் வருஷமாக இன்றைக்கி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அதில் அவன் சக்ஸஸ் பண்ணுற ஆயுதங்களை வெளி உலகத்துக்கு விற்றுக்கிட்டே இருக்கான். It's a war economy. ஒன்றே முக்கால் வருஷமாக சண்டை போடுறான். அது அவனுக்கு தகுங்க. ஏன்னா அமெரிக்காவோட பேக்கப்பில் இருக்குது. இந்த இஸ்ரேலை சிலாகிச்சு பேசுகிறவங்க புத்தி இல்லாதவங்க. அது ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் நாலு நாடு சண்டை போடுது. நாலு நாடு இல்லை, அது நாற்பது நாடு கூட சண்டை போடும். பின்னால் அமெரிக்காக்காரன் இருக்கான். இந்த குறைஞ்சபட்ச புரிதல் வேணும். கொஞ்சம் கூடுதலாக அவனுக்கு இன்ஸ்டிங்க்ட் இருக்கலாம் ஜூஸுக்கு, ஏன்னா உலகம் பூரா அடிச்சு துரத்தப்பட்டவனுங்க. ஆனால் இஸ்ரேலை சிலாகிப்பது என்பது அயோக்கியத்தனமானது. அதில் ஃபேக்சுவல் ட்ரூத்தும் கிடையாது. அமெரிக்கா இல்லைன்னா இஸ்ரேல் ஒன்றுமே இல்லை, சைபர்.
அமெரிக்காக்குள்ளே Jewish lobby very powerful. Middle ஈஸ்டில் ஆரப்ஸை கண்ட்ரோலில் வைக்கணும்னா இஸ்ரேல் தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கணும், அவ்வளோதான். இதுதான் இந்த பாலிடிக்ஸ். நான் இஸ்ரேல் அவனுக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்கிறான், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். They have their own path. But broader இஷ்யூவில் அமெரிக்கா மீறி போக முடியாது. எத்தனை நாளைக்கு இந்த சண்டே நீ நடத்துவ? What is the end result of this war?
இப்போ ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோமஸை மூடப்பட்டாலோ அல்லது இந்த போர் பதட்டத்தின் காரணமாகவே அடுத்ததாக க்ரூட் ஆயிலினுடைய இம்போர்ட்ஸில் தொடங்கி இது எல்லாமும் குளோபல் இஷ்யூவாக
ஆமாங்க, வார் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வருதோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸை கண்ட்ரோல் பண்ண இது பண்ண மூடுனான்னா one third of the world, twenty percent of the world's crude oil product இது வந்து சப்ளைஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். அஃப்கோர்ஸ் அது ஒரு டெம்பரரின்னு தான் இன்றைக்கி எழுதுறாங்க. இந்த சண்டேயில் வரக்கூடிய crude crunch, supply crunch and L N G crunch வந்து டெம்பரரியாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்டர்னேட்டிவ்ஸை வந்து எல்லாருமே இன்றைக்கி அக்ரெசிவாக பர்சீவ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி ரெண்டு பேரையுமே வந்து விட்டுட்டாங்கன்னா ஈரானும் இஸ்ரேலும் யாரும் தலையிடாமல் ரெண்டு பேருமே டயர்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களோட நியூக்ளியர் அவங்களோட ஏரியல் ஷீல்டெல்லாம் வந்து அயன் டோமுன்னு பெருசாக பீத்திக்கினானுங்க. அயன் டோமை மீறி தான் தினம் இருபது மிசைல் இஸ்ரேலுக்குள்ளே போய் விழுது. அது ஒரு அளவு தான் தாங்க முடியும். நீ தினம் வந்து அதுக்கு வே வேலை கொடுக்குற, அல்லது ஒரே நாள் ரெண்டு மணி நேரம் வேலை கொடுத்தனா அயன் டோமோட ஒர்க் வந்து சஃபிஸ்டிகேட்டடாக இருக்காது உங்களுக்கு, அது சப்ஸ்டாண்டர்டாக தான் வந்துடும். ரெண்டாவது டெப்ளீட் ஆகிட்டு இருக்குது, மிசைல்ஸ் டெப்ளீட் ஆகிட்டு இருக்குது, மினரல்ஸ் இது வார் மெட்டீரியல்ஸ் டெப்ளீட் ஆகிட்டு இருக்குது. ரெண்டு பேராலையும் சண்டை போட முடியாது. ஆனால் என்ன ஒன்று, ட்ரம்ப் பண்ண இந்த காரியத்தால் இது வந்து ஸ்பைரல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிடுமோன்ற பயம்தான் பலருக்கும் இருக்குது. அவன் பல விதத்துலையும் ரிட்டாலியேட் பண்ணுவான். ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸை மூடுவான். அப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசஸ் அடித்தான்னா it is free for all. நாற்பதாயிரம் அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து இவன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும். அதர்வைஸ் ஈராக் மாதிரி body bags will start rolling out. Ground ட்ரூப்ஸை கை வச்சானா இவனுங்க கதை முடியுது, அமெரிக்கன்ஸ் கதை முடியுது. அதை செய்ய மாட்டானுங்க, தேர் வெரி கிளவர். ஈராக்கில் மக்கள் ஆதரவு இருந்தது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் troops American, Russian, foreign troops போகும்போது மக்கள் ஆதரிச்சாங்க சதாம் ஹுசேனுக்கு எதிராக.
சதாம் ஹுசேனுக்கு எதிராக அன்னைக்கு பப்ளிக் நரேட்டிவ்.
அதே மாதிரி அல்கமேனி வந்து சர்வாதிகாரி தான். ஆனால் இன்னைக்கு அவருக்கு ஏதோ இந்த சண்டையால் அவருக்கு மரியாதை கூடி, அவர் ஸ்டார்ட் பண்ணல.
ஏன்னா அவர் ஸ்டார்ட் பண்ணல.
Iran did not started it. ப்ராக்சிஸை வச்சு அடித்தான், அது வேற. நீ போய் இன்னைக்கு வந்து டைரக்டாக உன் ஃப்ளைட்ஸ் போய் அடிக்குதுன்னா அதுக்கு ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும் இல்லைங்க.
அந்த அந்த யார் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான மரியாதைங்கிறது அது குளோபல் லெவல்லையுமே அது வேற ஒரு ஆப்டிக்ஸ்குள்ளே போயிரும்ல. நாங்கள் ஃபஸ்ட் அடிக்கல,
கண்டிப்பாக போயிடுது. இப்போ கமேனிக்கு எண்பத்தேழு வயசாகுது, நான் அவரை போட்டு தள்ளுவேன்றான். முதல்ல இதுவே வந்து ஒரு விதமான பொறுக்கித்தனமான பேச்சு. அதாவது வந்து it's a lumpen language. ஒரு ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டை, ஒரு நாட்டோட தலைவரை இன்னொரு நாட்டோட அதிபர் நான் போட்டு தள்ளுவேன்றது மாதிரியான ஒரு கேடுகட்ட கேவலமான பேச்சு இருக்கா?
இன்னொரு நாட்டோட தலைவர் அதிபர்
சர்வதேச சட்டங்களின்படி இது தப்பு.
கையில் இருக்க பலத்தை வச்சுக்கிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து இன்றைக்கி வந்து மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன.
இப்போ யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் போன்றவர்கள் விமர் விமர்சிக்கிறதை தாண்டி வேறு எதுவும் பண்ண முடியலங்கிற ஒரு சுச்சுவேஷன் தானே இருக்குது. அவங்க அவங்ககிட்ட இப்போ என்னதான் அத்தாரிட்டி இருக்குல்ல, ஒரு
ஒரு அத்தாரிட்டி இல்லை. Now it has become a paper tiger. நேற்று நடந்த தாக்குதல் வந்து it's a brazen violation of international law. Brazen violation. பேசிக்கிட்டே இருக்கான் அவன், அவனை போய் அடிக்கிற, உனக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம்? அவன் மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கான் அவன், உனக்கு அவன் த்ரெட்டே கிடையாது. தான் சொல்ல, பின் லாடன் பிரச்சனை வந்தப்போ செப்டம்பர் லெவனில் ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து அல்கொய்தாவை ட்ராக் பண்ணுறதுக்கு இஸ்ரா ஈரானு தான் வந்து யூஎஸ்க்கு ஹெல்ப் பண்ணுச்சு. கடைசியில் அவனுக்கு எதிராக நீ திரும்பினா தான் இந்த பிராந்தியத்தில் யாருமே இருக்கக்கூடாது. இந்த மெத்தட், இந்த மேட்னஸ். லிபியாவை ஒழிச்சாச்சு, சிரியாவை ஒழிச்சாச்சு, ஈராக்கை ஒழிச்சாச்சு, கடைசியாக மிஞ்சி இருக்கிறது இவன் மட்டும்தான். இதையும் ஒழிச்சுவானுங்க இப்போ. அதான் நடக்குது இப்போ. அன்லெஸ் ரஷ்யன்ஸும் சைனீஸும் இதில் ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்வால்வ் ஆனாலே வழியாக அமெரிக்காவுக்கு டிட்டரண்ட்டாக எதுவுமே இருக்காது. அவங்க எப்படி இன்வால்வ் ஆவாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, ரொம்ப ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி ஒரு கண்ட்ரியை சுயமரியாதை இல்லாமல் செஞ்சு நீ கூட்டின்னு வர. You have to deal Iran in an honourable manner. Honourable எக்ஸிட்டை கொடுக்கணும் ஈரானுக்கு.
அவங்க ஈக்குவல்ஸாக ட்ரீட் பண்ணாதான் நீங்கள் கான்வர்சேஷன்லேயே வர முடியும் டேபிளுக்கு.
பண்ணணும், பண்ண முடியும். நீ அவனை போட்டு இப்படி இழிவுபடுத்தினா அவன் எப்படி பேச்சுவார்த்தைக்கு வருவான்? இஸ்ரேலுக்காக அமெரிக்கா எவ்வளோ ஆட்டத்தை ஏன் ஆடணும்? எவ்வளோ அது ஒரு ரோக் ஸ்டேட்டு, அதுக்காக இவ்வளோ பெரிய உலகின் நம்பர் ஒன் டெமோக்ரஸி ஏன் இப்படி பேரை கெடுத்து கொள்ள வேண்டும்? ஏன் தங்களுடைய ஆதரவை சுருக்கி கொள்ள வேண்டும்? அதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
நிறைய கேள்வி சார். இப்போ இந்தியாவோட ஸ்டாண்ட் இதில் என்னவா இருக்குது சார்? நான் அலைன்டாக அவங்க இருக்கிறதை போல் கிளைம் பண்ணிக்கிட்டாலும் பல நேரங்களில் ஓட்டிங் வரும்போது அப்ஸ்டைன் பண்ணிட்டு போகிறது நான் அலைன்மெண்ட்டாங்கிற கொஷின் ரைஸ் ஆகும். ஏன்னா காசாவில் அவங்க அப்படி எடுத்திருந்தாங்க. இப்போ இதில் கூட ஈரானில் பேசி டீஎஸ்கலேட் பண்ணணும்னு நம்முடைய பிரதமர் தன்னுடைய கன்சர்னை வெளிப்படுத்தியிருக்காருங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. பட் இஸ்ரேல் கூட நமக்கு பல டெக்னாலஜிக்கலாக இல்லை மற்ற விஷயங்களில் நிறைய நான் ரெண்டு பேர் கூடயும் தான் வியாபாரம் வணிகம் இருக்கிறது. இந்தியன் கவர்மெண்ட்டுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்குது சார்?
இந்தியன் கவர்மெண்ட் கருத்தை தெரிவிக்கல, மோடி கருத்தை தெரிவிக்கல, இன்ட்ரெஸ்டிங்லி காங்கிரஸும் கருத்து தெரிவிக்கல. லெஃப்ட் பார்ட்டிஸ் மட்டும்தான் கருத்து தெரிவிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
அதாவது ஒரு காலத்தில் பாஸ்போர்ட்ல எக்ஸப்ட் இஸ்ரேல்னு இருந்த காங்கிரஸ்
போட்ட காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து அமைதியாக இருக்குது. மோடியும் வாயை திறக்கல. காங்கிரஸ் பத்தாம் பொதுவாக வந்து அமைதி வேணும்னு ரெண்டு பேருக்கும் புத்தி சொல்கிறாரு. இந்தியன் கவர்மெண்ட் வந்து பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுது. இன்னும் சொல்லப்போனால் ஈரான்லேருந்து தான் நமக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குது, ஆயில் வருது, எல்என்ஜிலாம் வருது. இஸ்ரேலுக்கிட்ட நமக்கு தொழில்நுட்பம், பெகாசிஸ் மாதிரியான விஷயம் தான் வருதே ஒழிய வேறு எதுவுமே கிடையாது. ஆனாலும் இஸ்ரேல் பக்கம் தான் இந்தியா மறைமுகமாக நிற்குதுன்னு தெரியுது. ஈரான் அதிபர்கிட்ட மோடி பேசும்போது கீதோபதேசம் பண்ணியிருக்காரு, சீக்கிரம் முடிவு கொண்டு வாங்கன்னு. அமெரிக்காவை க கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லை. சரி, மோடிக்கு தான் தைரியம் இல்லை, மோடி கவர்மெண்ட்டுக்கு தைரியம் இல்லைன்னா சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் தைரியம் இல்லை, காங்கிரஸும் சைலண்ட்டாக இருக்குது. ஸோ காங்கிரஸுக்கு என்னென்னா வந்து உள்நாட்டில் டொமஸ்டிக் ப்ரெஷர் மோடி கவர்மெண்ட் நாளைக்கு இன்னும் அதிகமாக ஏதாவது பண்ணுதுன்னா அமெரிக்கன் சப்போர்ட் வேணும். இப்போ இடி கேஸ்லாம் இருக்குது, தூக்கி நாளைக்கு மறுபடியும் நாலு கேஸ் போடுறான், பிடிச்சி உள்ளே போடுறான்னு வச்சுங்க. அப்போ கண்டிப்பாக வந்து இதே மாதிரி ட்ரம்ப் எப்படி அன்பிரடிக்டபிளோ மோடி அன்பிரடிக்டபிள். இன்னும் அடக்குமுறை காங்கிரஸில் காந்திஸ் மீது ஏவப்படுமே ஆனால் அவங்களுக்கு சர்வதேச அழுத்தமும் இப்போ இப்போ அதிகாரமும் தேவை. அதனால் அவங்க அமைதியாக இருக்காங்க. காங்கிரஸோட சைலன்ஸ் இன்ன வரைக்கும் நேற்று நடந்திருக்கு தாக்குதல் காலையில், இன்றைக்கி காலையில் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எந்த விதமான இப்போ மேபி வந்திருக்கலாம், நான் மறுக்கல.
ஏன்னா ஓட் போடாததை பற்றி அவங்க ஒரு ரெடி எழுதினாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரியாக்ஷன் இல்லைன்றது வெட்கக்கேடாகும்.
ஏன்னா காசா இதில் அப்ஸ்டைன் பண்ணதை இது பண்ணி ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று அவங்க எழுதியிருந்தாங்க.
சோனியா காந்தி நல்லா எழுதியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஈரான் மீதான அசால்ட்டை கண்டனம் பண்ணி காங்கிரஸ் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல, ஏன் அமைதியாக இருக்குது? That is with an ulterior motive. நாளைக்கு மோடி கவர்மெண்டோட அட்ராசிட்டிஸ் திடீர்னு பிடிச்சி உள்ளே போடுறாருன்னா
அதாவது அந்த ரிபியூட்டலும் கூட பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு அதுக்கான ரியாக்ஷன்ஸாக இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா.
ஆ அது தன்னிச்சையாக கூட இல்லை.
காசால அப்ஸ்டைன் பண்ணது இந்தியன் கவர்மெண்ட்டுங்கிறதுனால
ஆமாம், இப்போ இப்போ இது இது வந்து ஈரான் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகிப்போச்சு. யூஎஸ் அட்டாக்கை வந்து காங்கிரஸும் மோடியும் கண்டம் பண்ணல, பிஜேபியும் கண்டம் பண்ணல, காங்கிரஸும் கண்டம் பண்ணல. முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சர்வதேச சமூகம் இதை பார்த்து பயந்து நடுங்குதுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
நான் அலைன்மெண்ட்டுங்கிறத இங்கே பயன்படுத்துகிறாங்களே.
வல்லான் வகுத்ததே வல்லான் வகுத்ததே வாய்க்காலுன்னு மாறி போயிடுச்சு.
லைக்
நான் அலைன்மெண்ட் டெட்டு. காசாக்கு வாய் திறந்த காங்கிரஸால் வந்து இது brazen assault on democracy, international laws, அதுக்கு அமைதியாக இருக்குது. மோடி கவர்மெண்ட் அமைதியாக தான் இருந்து தீரும். ஏன்னா இது பிஜேபியோட முழுக்க முழுக்க பிஜேபியோட சம்சாகிரின்வாங்க, தாளந்தட்டுற ஒரு அமைப்பாக மாறி போனதால்.
ஆர்எஸ்எஸ்ல ஒரு செக்ஷனும் கூட ஜூஸோ ரொம்ப பிரமாதமாக பேசக்கூடிய ஒரு இதில் இருப்பாங்க. சுப்பிரமணியன் சாமி போன்றவர்கள் எல்லாம்.
ஆமாம், அது அது அதுதான் புத்தி, அதுதான் புத்தி, கெட்டுப்போன புத்தி அது. அது அது வந்து போலி. அவன் வந்து ஹிட்லரோட கொடூர முகம் தெரிஞ்சுதுன்னா, ஜூஸோட கொடூர முகம் தெரிஞ்சதுன்னா, ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும். நீ இதை வந்து நீ சப்போர்ட் பண்ண மாட்ட. ஆர்எஸ்எஸோட உலக பார்வை என்பது ரொம்ப குறுகலானது, அபத்தமானது. முஸ்லீம் எதிர்ப்பு ஒன்றை தவிர வேறு எந்த புத்தியும் கிடையாது அவங்களுக்கு. இஸ்லாமிய வெறுப்பின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுற ஒரு வெளியுறவு கொள்கை எப்படி என்ன லட்சணத்தில் இருக்கும். அதனால் அவங்களோட ஃபாரின் பாலிசி வந்து இஸ்ரேலோட ஃபாரின் பாலிசி என்பது, ஆர்எஸ்எஸோட ஃபாரின் பாலிசி என்பது அபத்தத்தின் உச்சம். மோடி கொஞ்சம் அதுலேருந்து டீவியேட் ஆகி தான் போனார், ப்ராக்டிக்கலாக அதை கொண்டு போனார். பட் இந்த இன்சிடென்ட்லுக்கு பிறகு அவங்க பின்னடைவை தான் இந்தியன் டிப்ளமசியும் சந்திச்சிருக்குது.
ஏன்னா பாகிஸ்தான் இராணுவ இவரை கூப்பிட்டு ட்ரம்ப் விருந்து கொடுக்குறாருங்கிறதெல்லாம் optically
இதில் விருந்தெல்லாம் கொடுக்குறான்றது இந்தியா, ஆமாம், இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இன்னொன்று, இந்த தாக்குதல் வந்து இப்போ சொன்ன மாதிரி வந்து மற்ற நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, சவுதிஸுக்கு, டர்க்கிஸ், அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட அணு ஆயுதம் வேணுன்ற எண்ணத்தை நோக்கி போயிட்டாங்கன்னா இன்னும் அதிகப்படியான, ஆமாம், அப்படி போயிட்டாங்கன்னா அது இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து.
to protect ourselves nuclear weapon எடுக்கிறது தான் நியூக்ளியர் ஆர்ம்ஸ் தான். ஆனால் நியூக்ளியர் ஆர்ம்ஸ்க்கான market is wide open அப்படின்னா
wide open ஆகிடும். நியூக்ளியர் ஆர்ம்ஸ்க்கான ஓப்பன் ஆகிடும், வைடாக ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த இந்த இது வந்து சண்டை வந்து சீக்கிரம் முடிவுக்கு வரணும். வரலைன்னா தொண்ணூறு லட்சம் இந்தியர்கள் அந்த வளைகுடாவில் இருக்காங்க. அவங்க கதி என்ன ஆகுன்றது தெரியல.
ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் எவாக்குவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மற்றவங்களெல்லாம் இவங்க பண்ணலை.
ஆப்ரேஷன் சிந்து
ஸோ மோடி கவர்மெண்ட் ஒரு இக்கடையான இக்கட்டான கட்டத்தில் தான் இருக்குது. அது வெளிப்படையாக இஸ்ரேலை அமெரிக்காவை கண்டிக்கிற துணிச்சல், மாரல் ரைட், அந்த ஒரு அறச்சீற்றம்னுவாங்க, மாரல் ரைட், மாரல் கட்ஸ் வந்து மோடிக்கு மோடிக்கு கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி காங்கிரஸும் இல்லைன்றது தான் இப்போ இருக்கக்கூடிய கலை யதார்த்தம்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.